ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக். 1857 நடந்த புரட்சிகளை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். shortcut பார்க்கலாம். அதை யார் வந்து இந்திய தலைவர் நடத்திய இந்திய தலைவர்கள் யார் யார், அதை அடக்கிய ஆங்கில அதிகாரிகள் வந்து யார் யார் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு தடவை பார்த்தாலே வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து அப்படியே மனப்பாடம் ஆயிரும். நீங்கள் அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வாங்க டாப்பிக்குள்ளே வந்து போகலாம். ஃபஸ்ட்டு வந்து டெல்லி இரண்டாம் பகதூர் ஷா ஜான் நிக்கல்சன். இதை எப்படி shortcut இல் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து டெல்லிக்கு போனால் வந்து 2 பகதூர் ஷா வந்து ஜான் வாங்கியிருக்கான், அதில் வந்து கல் இருந்திருக்கு அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க. ஜான் வந்து 2 பகதூர் ஷா வாங்குறான், அதில் வந்து கல் இருக்குது, அதான் வந்து நிக்கல்சன், ஜான் நிக்கல்சன் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து லக்னோ பேகம் ஹஸ்ரத் மஹால் கலகத்தை அடக்கிய ஆங்கில அதிகாரிகள் யார் அப்படின்னா வந்து ஹென்ரி லாரன்ஸ் அவர் தான் வந்து அடக்கியிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து லக் இருந்தால் மஹாலுக்கு போய் லாரன்ஸ்னால் அப்படின்னு வந்து ராகவ லாரன்ஸ் இருக்கார் இல்லையா, அது அவரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் வந்து மீட் பண்ணலாம் அப்படிங்கிற லக் இருந்தால் மஹாலுக்கு போய் லாரன்ஸ் வந்து மீட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து அடுத்த என்ன இடம் அப்படின்னு வந்து கான்பூர். இந்திய தலைவர் யார் அப்படின்னு வந்து நானா சாஹிப். கலகத்தை அடக்கிய ஆங்கில அதிகாரி வந்து சர் காலின் கேம்பல் அவர் தான் வந்து அடக்கியிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து பூரி வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும் இல்லையா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கான்பூருங்கிறது வந்து பூரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து பூரி வேணும் அப்படின்னா வந்து நம்மளோட அம்மா காலில் விழுந்துனாலும் நம்ம வந்து அதை காலில் விழுந்து வந்து கேட்போம், அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து கான்பூர் நானா சாஹிப் சர் காலின் கேம்பல் அவங்க தான் வந்து கலகத்தை வந்து அடக்கியிருப்பாங்க. அதுக்கடுத்து வந்து ஜான்சி அண்ட் குவாலியர். இந்திய தலைவர் யார் அப்படின்னா வந்து ராணி லட்சுமி பாய், தாந்தியா தோப்பே. கலகத்தை அடக்கியவர் யார் அப்படின்னா வந்து ஜென்ரல் ஹக்ரோஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து அடக்கியிருப்பார். ஜான்சி அப்படின்னாலே வந்து நம்மளுக்கு ராணி லட்சுமி பாய்ங்கிறவர் தான் வந்து ஞாபகம் வரும். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து தாந்தியா தோப்பை வந்து ஒரு ரோஸு பறிக்க போயிருக்காங்க அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜான்சி ராணி லட்சுமி பாய் வந்து ஜென்ரலாக ஒரு தோட்டத்துக்குள்ளே போய் ரோஸ் வந்து பறிக்க போயிருக்காங்க, அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அதுக்கடுத்து என்ன இடம் அப்படின்னா வந்து பரைலி, கான் பகதூர் கான். அடுத்து வந்து கலகத்தை அடக்கிய ஆங்கில அதிகாரி வந்து சர் காலின் கேம்பல். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ரெய்டு வந்தால் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க காலில் போய் தான் நம்ம வந்து கேட்போம். ரெய்டு வந்தவங்க அப்போ ரொம்ப பணக்காரவங்க அப்படின்னா வந்து பக்கத்து வீட்டில் இருக்கவங்க காலில் விழுந்து இந்த பொருளை வந்து ஒழிச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைடு அப்படிங்கிறது வந்து பரைலி அந்த இடம். இந்திய தலைவர் யார் அப்படின்னா வந்து கான் பகதூர் கான். அதை அடக்கிய ஆங்கில அதிகாரி வந்து சர் காலின் கேம்பல், அவர் தான் வந்து அடக்கியிருப்பார். அதுக்கடுத்து வந்து லாஸ்ட்டாக வந்து பீகாரில் வந்து நடந்திருக்கும். இந்திய தலைவர் யார் அப்படின்னா வந்து கன்வர் சிங். ஆங்கில அதிகாரி வந்து வில்லியம் டைலர். இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம கார் வாங்கணும்னா சிங்கு கிட்ட தான் வந்து போவாங்க. பெரிய கார் வாங்கணும்னா வந்து சிங்கு கிட்ட வந்து நம்ம பணம் கேட்டு வந்து போவோம். அவங்க வந்து நம்மளுக்கு வந்து இப்போ ஏதோ ஒரு பெரிய வில்லி மாதிரி நம்மளை வந்து ட்ரெயின் பார்ப்பாங்க. காசு இல்லாதவங்கள வந்து ஒரு பாவமாக பார்ப்பாங்க இல்லையா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம கார் வாங்க வந்து சிங்கு கிட்ட வந்து போவோம். அவங்க வந்து நம்மளை ஒரு வில்லி, அவங்க அந்த சிங்கு அல்லது அந்த சிங்கு வந்து ஒரு வில்லன் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. வில்லன் அப்படிங்கிறது வில்லியம் டைலர் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப முதல்ல பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து டெல்லிக்கு போகிறப்ப ரெண்டு பகதூர் ஷா வாங்கி சாப்பிட்றப்ப அந்த ஜான் வந்து தான் வாங்கி சாப்பிட்றான். அந்த இதில் வந்து கல் இருக்காதான் வந்து ஜான் நிக்கல்சன். அதுக்கடுத்து வந்து லக்கு இருந்தால் நம்ம மஹாலுக்கு போய் ராகவா லாரன்ஸை வந்து மீட் பண்ணலாம். ராகவா லாரன்ஸ் வந்து மஹாலில் தான் இருப்பார், அவரை வந்து மீட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பூரி சாப்பிட நம்மளுக்கு வேணும்னா அப்படி நம்ம அம்மா காலில் தான் போய் கேட்கணும், காலில் விழுந்து தான் வந்து கேட்கணும். அதான் சர் காலின் கேம்பல். அதுக்கடுத்து வந்து ஜான்சி ராணி லட்சுமி பாய் வந்து ஒரு தோப்பில் வந்து ஜென்ரலாக சுற்றி பார்க்க போகிறப்ப வந்து ஒரு ரோஸை வந்து ஆசைப்பட்டு பறிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம ரெய்டு வந்துச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரவங்க காலில் தான் நம்ம போய் அந்த விழுந்து அந்த பொருளை வந்து பாதுகாக்க சொல்லுவோம். லாஸ்ட் வந்து கார் வாங்க வந்து சிங்கு கிட்ட போவோம். அவர் வந்து நம்மளை ஒரு வில்லியாக வந்து ட்ரீட் பண்ணுவார். இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது அந்த சிங்கு வந்து ஒரு வில்லன் கேரக்டர் மாதிரி. கார் வாங்க சிங்கு கிட்ட வந்து வில்லன்ட்ட வந்து போகிறோம்.